இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு கணிதம் ஆறாம் வகுப்பு கணிதத்தில் பருவம் இரண்டு எண்கள் அப்படிங்கிற முதல் பாடத்தை பார்க்க போகிறோம். அதில் பொது காரணிகள், இப்போ காரணிகள்னா என்ன, மடங்குகள்னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம முந்தைய வகுப்புகளில் பார்த்தோம். இப்போ பொது காரணிகள் அப்படிங்கிற தலைப்பில் மீ பெரு பொது காரணி, மீ பே கா சுருக்கமாக சொல்கிறது, இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதில் முதல் கணக்கு எடுத்துக்காட்டு மூணு, வகுத்தல் முறையில் நாற்பது மற்றும் ஐம்பத்தி ஆறு ஆகிய எண்களுக்கு மீ பே கா காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா நாற்பதோட காரணிகள் ஐம்பத்தி ஆறின் காரணிகள் கண்டுபிடிச்சிட்டு அதிலிருந்து பொதுவான காரணிகளை எடுக்கிறது ஒரு முறை. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வகுத்தல் முறையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு முறை. இப்போ நாற்பது ஐம்பத்தாறு ரெண்டு நம்பரை எழுதிக்கிறோம். முதல்ல நம்ம வந்து இப்போ வகுப்படும் தன்மை, வகுத்தலுக்கான விகி இதெல்லாம் பார்த்துருக்கீங்க, விதிகள்லாம் பார்த்துருக்கீங்க. இப்போ கொடுக்கப்பட்ட நம்பர் வந்து முதல்ல இரண்டால் வகுப்படணும் அப்படின்னு சொன்னால் அது ஒரு இரட்டை எண்ணாக இருக்கணும். மூன்றால் வகுப்படணும்னு சொன்னால் அந்த உறுப்புகளின் கூடுதல் வந்து மூன்றின் மடங்காக இருந்ததுன்னா அது வந்து மூணால் வகுப்படும். இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ கொடுக்கப்பட்ட எண் நாற்பது ஐம்பத்தாறு இது ரெண்டுமே இரண்டு இரட்டை எண்ணாக இருக்கிறதுனால ரெண்டால் வகுப்படும். இப்போ பெரும்பாலும் இந்த மாதிரி கணக்குகளில் நீங்கள் பகா எண்களை பயன்படுத்துறது உங்களுக்கு விடை வந்து சரியான விடை வந்து கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ முதல்ல ரெண்டாம் வாய்ப்பாடு பயன்படுத்திக்கலாம். இருபது ரெண்டா நாற்பது, இருபத்தி ரெண்டு எட்டா இருபத்தி எட்டு ரெண்டா ஐம்பத்தி ஆறு. அடுத்து திரும்ப ரெண்டாம் வாய்ப்பாடு பயன்படுத்துகிறோம். பத்து ரெண்டா இருபது, பதினாலு ரெண்டா இருபத்தி எட்டு. திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாம் வாய்ப்பாடு பயன்படுத்துகிறோம். ஐ ரெண்டா பத்து, ஏழு ரெண்டா பதினாலு, அஞ்சு ஏழு ரெண்டு பகா எண்கள் வந்துருச்சு. கொடுக்கப்பட்ட இரண்டு எண்களுமே ஒரே வாய்ப்பாட்டில் வகுப்படுதாங்கிறத பார்க்கணும். அப்படி இல்லைன்னா அதோட கணக்கை வந்து நிறுத்திடணும். ஸோ இப்போ அஞ்சு ஏழு அப்படிங்கிறது ரெண்டு நம்பரும் ஒரே வாய்ப்பாட்டில் வராது. அப்போ கொடுக்கப்பட்ட அந்த கணக்கில் சைடில் வரக்கூடிய காரணிகளை மட்டும் எடுத்துக்கோங்க. ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு ஈக்குவல் டு இரண்டா நாலு, நாலு ரெண்டா எட்டு. எட்டுங்கிறது தான் கொடுக்கப்பட்ட இரண்டு எண்களுக்கான மீ பெரு பொது காரணி. எடுத்துக்காட்டு நாலு, பதினெட்டு, இருபத்தி நாலு மற்றும் முப்பது ஆகிய எண்களின் மீ பே கா காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல கொடுக்கப்பட்ட எண்களை எழுதிக்கோங்க. எழுதிட்டு இது எல்லா எண்களுமே இரட்டை எண்களாக இருக்குது. ஸோ ரெண்டாம் வாய்ப்பாடால் வகுப்படும். ரெண்டுன்னு போட்டுக்கோ. சைடில் என்ன வாய்ப்பாடை பயன்படுத்துகிறோங்கிறத சைடில் போட்டுக்கோங்க. ஒம்பது ரெண்டா பதினெட்டு, பன்னெண்டு ரெண்டா இருபத்தி நாலு, பதினஞ்சு ரெண்டா முப்பது. இப்போ இந்த ஒம்பது பன்னிரெண்டு பதினஞ்சு இந்த மூன்று எண்களும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது. ஒரு பன்னெண்டு மட்டும் தான் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும். ஸோ மூணா மூன்று நம்பருமே ஒரே வாய்ப்பாட்டில் வருதான்னு பார்க்கணும். ஸோ மூன்று நம்பருமே மூன்றாம் வாய்ப்பாட்டில் வரும். மும்மூணா ஒம்பது, நாலு மூணா பன்னெண்டு, ஐ மூணா பதினஞ்சு. அதுக்கப்புறம் கீழே போடலாம்னா ஒரு பகா எண் வந்துட்டாலுமே அதுக்கப்புறம் நம்ம அந்த கணக்கை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். ஏன்னா அந்த நம்பர் பகா எண் வந்துருச்சுனாலே அந்த வாய்ப்பாட்டில் மட்டும்தானே வரும். ஸோ மூணு நாலு அஞ்சு இந்த மூன்று எண்களும் ஒரே வாய்ப்பாட்டில் வராது. அதோட நிறுத்திக்கிட்டு சைடில் நம்ம எழுதியிருக்க இரண்டு மூணு அப்படிங்கிற காரணிகளை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா பெருக்கிக்கிறோம். ரெண்டு மூணா ஆறு. அப்போ இந்த கொடுக்கப்பட்ட அந்த கணக்கின் மீ பே கா மீ பே கா வந்து என்ன அப்படின்னா ஆறுங்கிறது தான் இதனுடைய விடை.
அடுத்து என்ன பார்க்க போறோம்னா பொது மடங்குகள். இதை வந்து எப்படி, இதை பொது மடங்குகள் தலைப்பில் வந்து மீச்சிறு பொது மடங்கு, இதை சுருக்கமாக மீ சி மா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எப்படி வந்து கொடுக்கப்பட்ட இரண்டு எண்களுக்கான மீச்சிறு பொது மடங்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறதுக்கு வகுத்தல் முறையை பயன்படுத்தியும் செய்யலாம். இப்போ நூற்றி ஐம்பத்தி ஆறு எடுத்துக்காட்டு அஞ்சில் நூற்றி ஐம்பத்தி ஆறு மற்றும் நூற்றி இருபத்தி நாலு ஆகிய எண்களின் மீச்சிமா காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி ஆறு நூற்றி இருபத்தி நாலு. ஸோ மீபேக்கா கண்டுபிடிக்கிறக்கும் மீச்சிமா கண்டுபிடிக்கிறக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், மீபேக்கா அப்படிங்கிற அதாவது மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிக்கும் போது கொடுக்கப்பட்ட இரண்டு நம்பரோ மூன்று எண்களோ ஒரே வாய்ப்பாட்டில் வகுப்படுதான்னு பார்க்கணும். அப்படி வகுப்படலைன்னா அங்கனையே கணக்கை நிறுத்திட்டு சைடில் எழுதிக்கக்கூடிய காரணிகளை மட்டும் பெருக்கி எழுதிடுவோம். ஆனால் மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது ப அதாவது நம்ம போட்டுக்கிட்டே வரும்போது கடைசியில் ஒன்று ஒன்று வர்ற வரைக்கும் நம்ம அந்த கணக்கை வந்து செஞ்சுட்டே வரலாம். இப்போ நூற்றி ஐம்பத்தி ஆறு நூற்றி இருபத்தி நாலு ரெண்டு எண்களை எடுத்துக்கிறோம். ரெண்டுமே இரட்டை எண். ஸோ ரெண்டாம் வாய்ப்பாடில் வகுப்படும். ஏழு ரெண்டா பதினாலு, எட்டு ரெண்டா பதினாறு. ஸோ எழுபத்தி எட்டு ரெண்டா ஐம்ப நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது ரெண்டாம் வாய்ப்பாடு, நீ சின்ன சின்ன நம்பராகவே சொல்லி பார்க்கலாம். ஆறு ரெண்டா பன்னெண்டு, ஈ ரெண்டா நாலு. ஸோ அறுபத்தி ரெண்டு ரெண்டா நூற்றி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டு அறுபத்தி ரெண்டு கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இரட்டை எண்ணாக இருக்குது. ஸோ முப்பத்தி ஒம்பது ரெண்டா எழுபத்தி எட்டு, முப்பத்தி ஒன்று ரெண்டா அறுபத்தி ரெண்டு. திரும்ப பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்போதும் முப்பத்தி ஒன்றும் பார்த்தீங்கன்னா எந்த வாய்ப்பாட்டில் வரும்னா ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது. மூணாம் வாய்ப்பாட்டில் முப்பத்தி ஒம்பது மட்டும் வரும், முப்பத்தி ஒன்று வந்து பகா எண், அது வராது. ஸோ மூணாம் வாய்ப்பாடை போட்டுக்கோங்க. பதிமூணு மூணா முப்பத்தி ஒம்பது. மிஸ் மூணாம் வாய்ப்பாட்டில் முப்பத்தி ஒன்று வராதே. ஸோ முப்பத்தி ஒன்று கீழே இறக்கிடலாம். ஆனால் மீப்பே காலை இதை செய்ய முடியாது, மீச்சிமால செய்யலாம். எந்த எண் அந்த வாய்ப்பாடில் வகுப்படுதோ அதை மட்டும் வகுத்துட்டு வகுப்படாத எண்ணை என்ன பண்ணிடலாம்னா கீழே கொண்டு வந்துடலாம். ஸோ முப்பத்தி ஒன்று கீழே வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்க்குறோம் பதிமூணு முப்பத்தி ஒன்று ரெண்டுமே ஒரே வாய்ப்பாட்டில் வராது. பதிமூணாம் வாய்ப்பாடை பயன்படுத்திக்கிறேன். ஒரு பதிமூணா பதிமூணு, முப்பத்தி ஒன்று பதிமூணாம் வாய்ப்பாட்டில் வராது. அப்போ அதையும் நம்ம கீழே கொண்டுட்டு வந்துடுறோம். இப்போ ஒன்று முப்பத்தி ஒன்று இருக்குது. ஸோ ரெண்டையும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராம் வாய்ப்பாடை எழுதிக்கிறேன். ஒன்று வந்து முப்பத்தி ஒன்றாம் வாய்ப்பாட்டில் ஒன்று வராது, ஒன்று கீழே இறக்கிடுறோம். முப்பத்தி ஒன்றில் ஒரு முப்பத்தி ஒன்று இருக்குது. ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அப்படிங்கிற வர்ற வரைக்கும் நம்ம அந்த கணக்கை வந்து செய்யணும். ரெண்டு நம்பரும் மூணு நம்பரும் ஒரே வாய்ப்பாட்டில் வரணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ரெண்டு நம்பரோ அல்லது ஒரு நம்பரோ ஒரு வாய்ப்பாட்டில் வகுத்துட்டு வகுப்படாத நம்பரை நம்ம கீழே இறக்கிக்கிட்டே வரலாம். அடுத்த எண்களில் வரும்போது நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ சைடில் இருக்கக்கூடிய காரணிகளை மட்டும் எடுத்து எழுதுகிறோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் பதிமூணு பெருக்கல் முப்பத்தி ஒன்று எல்லாத்தையும் பெருக்கி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறு கிடைக்கும். இதுதான் இந்த கணக்கோடைய மீ சி மா. ஸோ மீ சி மா அப்படின்னு சொல்லி எழுதிட்டு என்ன பண்ணிக்கோங்க, இந்த விடையை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. சரியா?
எடுத்துக்காட்டு ஆறு, அறுபத்தி எட்டு இரண்டு எழுபத்தி எட்டு மற்றும் நூற்றி ஒன்பதை வகுத்து முறையே ரெண்டு மூணு மற்றும் நாலை மீதிகளாக கொடுக்கும் மீப்பெரு பொது காரணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அறுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு மற்றும் நூற்றி ஒம்போதை வகுக்கணுமா? வகுக்கும் போது ரெண்டு மூணு நாலுங்கிறது மீதிகளாக கொடுக்கக்கூடிய மீப்பெரு பொது காரணி. அப்போ முதல்ல என்ன பண்ணிக்கிறோம், அறுபத்தி ரெண்டு எழுதிக்கிறோம், அதுலேருந்து ரெண்டை கழிச்சுக்கிறோம். அறுபத்தி ரெண்டுல ரெண்டை கழிச்சிங்கன்னா அறுபது. எழுபத்தி எட்டு எடுத்துக்கோங்க, எழுபத்தி எட்டுலேருந்து மூணை கழிச்சிங்கன்னா எழுபத்தி அஞ்சு. நூற்றி ஒம்போதுலேருந்து நாலை கழிச்சிங்கன்னா நூற்றி நாலு. கொடுக்கப்பட்ட அந்த மீதிகளை வந்து நம்ம கழிச்சு எடுத்துடுறோம். எடுத்தது போக மிச்சம் இருக்க நம்பர் அறுபது எழுபத்தஞ்சு நூற்றி அஞ்சு. இதுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணுறோம், மீ பெரு பொது காரணி கண்டுபிடிக்கிறோம். மூணுமே இது வந்து மீப்பெரு பொது காரணி கண்டுபிடிக்கும் போது கொடுக்கப்பட்ட மூன்று எண்களும் ஒரே வாய்ப்பாட்டில் வருதான்னு பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ அறுபது எழுபத்தஞ்சு நூற்றி அஞ்சு எல்லாமே ஐந்தால் வகுப்படும். ஸோ அஞ்சா வாய்ப்பாடை பயன்படுத்திக்கிறோம். பன்னெண்டு அஞ்சு அறுபது, பதினஞ்சு அஞ்சா எழுபத்தஞ்சு, இருபத்தி ஒன்று அஞ்சா நூற்றி அஞ்சு. அதுக்கப்புறம் பன்னெண்டு பதினஞ்சு இருபத்தி ஒன்று இது மூணுமே மூன்றாம் வாய்ப்பாடால் வகுப்படும். ஸோ மூணாம் வாய்ப்பாடால் வகுப்படும் போது நான் மூணா பன்னெண்டு, ஐ மூணா பதினஞ்சு, ஏழு மூணா இருபத்தி ஒன்று, நாலு அஞ்சு ஏழு இதில் எதுவுமே ஒரே வாய்ப்பாட்டில் வராது. அப்போ அதோட கணக்கை நிறுத்திட்டு சைடில் இருக்க அஞ்சையும் மூணையும் மட்டும் பெருக்கி போட்டிங்கன்னா ஐ மூணா பதினஞ்சுங்கிறது தான் மீ பெரு பொது காரணி. இந்த கணக்குக்கு தேவையான விடை இதுதான். அடுத்தது, ஒரு நூல் விற்பனையாளர் நூற்றி எழுபத்தஞ்சு ஆங்கில நூல்களையும் இரநூத்தி நாற்பத்தி ஐந்து அறிவியல் நூல்களையும் முன்னூற்றி எண்பத்தி அஞ்சு கணித நூல்களையும் வைத்துள்ளார். ஒவ்வொரு பெட்டியிலும் பாட வாரியாக சம எண்ணிக்கையில் மூன்று பாட நூல்களையும் வைத்து விற்க விரும்புகிறார். அதிகபட்சமாக எத்தனை பெட்டிகள் தேவைப்படும்? ஒரு பெட்டியில் உள்ள ஒவ்வொரு பாட நூல்களின் எண்ணிக்கையை காண்க. ஒரு புக்கு, அதாவது நூல் விற்கிறவர் நூற்றி எழுபத்தஞ்சு ஆங்கில நூல், இரநூத்தி நாற்பத்தஞ்சு அறிவியல் நூல், முந்நூற்றி எண்பத்தஞ்சு கணித நூல் வச்சிருக்காரு. அதை ஒவ்வொரு பெட்டி, ஒரு சில பெட்டிகள் வச்சிருக்காரு. அந்த பெட்டியில பாடவாரியா சம எண்ணிக்கையில மூணு பாட நூலையும் வைக்க விரும்புறாரு. அப்ப அவருக்கு எத்தனை பெட்டி தேவைப்படும், எத்தனை புக்கு வந்து அதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா மீ பெரு பொது காரணி அதில் தான் நம்ம செய்ய போறோம். நூற்றி எழுபத்தஞ்சு, இரநூத்தி நாற்பத்தஞ்சு, முந்நூற்றி எண்பத்தஞ்சு இந்த எண்களை எடுத்துக்கோங்க. எல்லாமே ஐந்தின் மடங்கா இருக்கு. ஏன்னா எல்லா எண்கள் ஐந்துல முடிஞ்சிருந்துச்சுன்னா அது கண்டிப்பா ஐந்தால் வகுப்படும். இப்ப நூற்றி எழுபத்தஞ்சை அஞ்சால வகுக்கும் போது முப்பத்தி அஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு, மிச்சம் ரெண்டு ஐயஞ்சா இருபத்தஞ்சு, முப்பத்தஞ்சு அஞ்சா நூற்றி எழுபத்தஞ்சு, நாற்பத்தி ஒம்பது நாலஞ்சா இருபது, மிச்சம் நாலு ஒம்பது அஞ்சா நாற்பத்தஞ்சு. ஸோ நாற்பத்தி ஒம்பது அஞ்சா இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு. அடுத்து முந்நூற்றி எண்பத்தஞ்சு அஞ்சால வகுக்கிறீங்க, ஏழஞ்சா முப்பத்தஞ்சு, மிச்சம் மூணு, ஏழஞ்சா முப்பத்தி அஞ்சு. இப்போ உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஒம்பது, எழுபத்தி ஏழு. இவை எல்லாமே ஏழின் மடங்கா இருக்கிறனால இப்போ நம்ம ஏழா வாய்ப்பாடு பயன்படுத்திக்கிறோம். ஐ ஏழா முப்பத்தஞ்சு, ஏழு ஏழா நாற்பத்தி ஒம்பது, பதினோரு ஏழு எழுபத்தி ஏழு. ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு பதினொன்றுங்கிற எண் வந்திருக்குது. அப்போ இது மூன்று எண்களும் திரும்ப ஒரே வாய்ப்பாட்டில் வராது. அதோட நிறுத்திடலாம். நிறுத்திட்டு அஞ்சை சைடில் இருக்கக்கூடிய அஞ்சு ஏழுங்கிற காரணிகளை மட்டும் எடுத்து பெருக்கிக்கிறோம். ஐ ஏழா முப்பத்தி அஞ்சு. இதுதான் மீ பெரு பொது காரணி.
அதிகபட்ச பெட்டிகளின் எண்ணிக்கை. அப்போ அவர்கிட்ட எத்தனை பெட்டிகள் வந்து அதிகபட்சமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு பெட்டிகள் இருக்கும். இப்போ ஒவ்வொரு பெட்டியிலையும் எத்தனை ஆங்கில நூல் வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்த நூற்றி எழுபத்தஞ்சு ஆங்கில நூல்களை இந்த முப்பத்தி அஞ்சால வகுக்கிறோம். வகுக்கும்போது அஞ்சு. அப்போ ஒரு பெட்டியில் ஆங்கில நூல்கள் வந்து அஞ்சு வைக்கிறாரு. அடுத்தது ஒவ்வொரு பெட்டியிலும் உள்ள அறிவியல் நூல்களின் எண்ணிக்கை இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சால வகுத்தீங்கன்னா ஏழு. ஸோ ஏழு அறிவியல் நூல் வைக்கிறாங்க. அப்புறம் ஒவ்வொரு பெட்டியிலும் உள்ள கணித நூல்களின் எண்ணிக்கை இப்போ அந்த முந்நூற்றி எண்பத்தஞ்சை முப்பத்தி அஞ்சால வகுத்துக்கோங்க. வகுக்கும்போது பதினோரு. ஆகவே பெட்டியில் உள்ள மொத்த நூல்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அஞ்சு கூட்டல் ஏழு கூட்டல் பதினொன்று. ஸோ எல்லாத்தையும் கூட்டி வரக்கூடிய விடை தான் நமக்கு தேவையானது. இது கீழே கொஞ்சம் அது எரேஸ் ஆயிருக்குப்பா, அதை நீங்கள் வந்து சைடில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இது எல்லாத்தையும் கூட்டிக்கோங்க. அஞ்சு கூட்டல் ஏழு கூட்டல் பதினொன்று. இப்போ எல்லாத்தையும் கூட்டிங்கன்னா இருபத்தி மூணு. இதுதான் விடை. இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. ஆகவே பெட்டியில் உள்ள மொத்த நூல்களின் எண்ணிக்கைன்னு பார்க்கும்போது இந்த அஞ்சு, இந்த ஏழு, இந்த பதினொன்று, இதை மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், கூட்டி எழுதிக்கிறோம். இருபத்தி மூணு அப்படிங்கிறது தான் தேவையான விடை. எடுத்துக்காட்டு எட்டு, பதினெட்டு மற்றும் முப்பது ஆகிய எண்களின் மீபேகா மற்றும் மீச்சிமாவின் விகிதத்தை காண்க. பதினெட்டு முப்பது இந்த நம்பர் எடுத்துக்கோங்க. இதுக்கு மீபேகாவும் கண்டுபிடிக்கணும், மீச்சிமாவும் கண்டுபிடிக்கணும். பதினெட்டு முப்பது ரெண்டையும் முதல்ல ரெண்டாம் வாய்ப்பாட்டில் போடுறோம். ஏன்னா இரண்டுமே இரட்டை எண். ஒம்பது ரெண்டா பதினெட்டு, பதினஞ்சு ரெண்டா முப்பது. ஒம்போதும் பதினஞ்சும் திரும்ப மூணாம் வாய்ப்பாட்டில் வரும். மும்மூணா ஒம்பது, ஐ மூணா பதினஞ்சு. மீபேகா கண்டுபிடிக்கும் போது இதோட நிறுத்திடணும். ஏன்னா மூணு அஞ்சு ஒரே வாய்ப்பாட்டில் வராது, இரண்டுமே பகாயன். சைடில் இருக்கக்கூடிய காரணிகளை மட்டும் பெருக்கி எழுதிக்கோங்க. இரண்டு மூணு ஆறுங்கிறத மீபேகா. சரி, மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது என்ன செய்யணும், இதே முறையை பயன்படுத்துகிறோம். கீழே ஒன்று ஒன்று வர்ற வரைக்கும் போடணும். சரியா? இப்போ ஒம்பது ரெண்டா பதினெட்டு, பதினஞ்சு ரெண்டா முப்பது. திரும்ப மூணா வாய்ப்பாடு, மும்மூணா ஒம்பது, ஐ மூணா பதினஞ்சு. இதோட நம்ம நிறுத்திடுவோம் இதில் மீப்பேக்கால. ஆனால் இங்கே மீச்சிமால என்ன பண்ணுறோம், திரும்ப மூணா வாய்ப்பாடு போடுறோம். ஒரு மூணு மூணு, மூணா வாய்ப்பாட்டில் அஞ்சு வராது, அஞ்சை கீழே இறக்கிடு. இப்போ ஒன்று அஞ்சு இருக்குது. இந்த ஒன்று அஞ்சில் அஞ்சை பயன்படுத்துகிறோம், அஞ்சாம் வாய்ப்பாடை பயன்படுத்துகிறோம். அஞ்சாம் வாய்ப்பாட்டில் ஓர் அஞ்சு அஞ்சு தொடங்குறதே அஞ்சில் தான் தொடங்கும். ஸோ ஒன்று வராது. அப்போ அந்த ஒன்றை கீழே இறக்கிட்டு ஓர் அஞ்சு அஞ்சு, கடைசியில் ஒன்று கமா ஒன்றுங்கிற நம்பர் வரும்போது நமக்கு கணக்கை நிறுத்திக்கலாம். சைடில் இருக்கக்கூடிய காரணிகள் இரண்டு மூணு மூணு அஞ்சு எல்லாத்தையும் பெருக்கல் எழுதிக்கோங்க. பெருக்கி பார்க்கும்போது விடை வந்து தொண்ணூறு உனக்கு கிடைக்கும். ஸோ என்ன கேட்குறாங்க, மீபேகா மற்றும் மீச்சிமாவின் விகிதத்தை காண்க. மீபேகா மற்றும் மீச்சிமாவின் விகிதம் கிடைச்சிருக்க ரெண்டு விடையும் எழுதிக்கோங்க. அறுபது is to தொண்ணூறு. நீங்கள் ஏற்கனவே படிச்சிருக்கீங்க. விகிதமாக இருந்தால் அதை பின்னமாக எழுதிக்கலாம். பின்னமாக எழுதுனதுக்கு அப்புறம் தான் அதனை சுருக்கணும். ஆறு பை தொண்ணூறுன்னு எழுதுனதுக்கப்புறம் ஓர் ஆறு ஆறு பதினஞ்சு ஆறா தொண்ணூறு. பின்னத்தை திரும்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம், விகிதமாக எழுதிக்கலாம். ஸோ ஒன்று is to பதினஞ்சு, இதுதான் இந்த கணக்கினுடைய விடை.
எடுத்துக்காட்டு ஒம்பது, இரநூத்தி ஐம்பத்தி நாலு மற்றும் ஐநூற்றி எட்டு ஆகிய எண்களால் வகுக்கும் போது மீதியாக நாலை தரும் மிகச்சிறிய எண் எண்ணை காண்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மிகச்சிறிய எண் அப்படிங்கிறது அவங்க வா கொடுத்துட்டாங்க இல்லையா? நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னா மீச்சிமா நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி எட்டு, முதல்ல ரெண்டுமே இரட்டை எண், ரெண்டாவது வாய்ப்பாடை பயன்படுத்துகிறோம். நூற்றி இருபத்தி ஏழு ரெண்டா இரநூத்தி ஐம்பத்தி நாலு, இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டா ஐநூற்றி எட்டு. திரும்ப பார்க்கும்போது நூற்றி இருபத்தி ஏழும் இரநூத்தி ஐம்பத்தி நாலும் ஒரே வாய்ப்பாட்டில் வராது. ரெண்டாவது வாய்ப்பாடை பயன்படுத்திக்கிறோம். ரெண்டாவது வாய்ப்பாடை பயன்படுத்தும் போது நூற்றி இருபத்தி ஏழு ரெண்டாவது வாய்ப்பாடெல்லாம் வராது, ஏன்னா அது ஒற்றை எண். ஸோ நூற்றி இருபத்தி ஏழு கீழே இறக்கிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி நாலு ரெண்டால வகுத்தீங்கன்னா நூற்றி இருபத்தி ஏழு. அடுத்த தடவை பார்க்கும்போது ரெண்டு நூற்றி இருபத்தி ஏழு வரனால நம்ம நூற்றி இருபத்தி ஏழாவது வாய்ப்பாடை பயன்படுத்திக்கலாம். ஒரு நூற்றி இருபத்தி ஏழு அங்கே கமா ஒரு நூற்றி இருபத்தி ஏழு. ஸோ ஒன்று ஒன்று வர வரைக்கும் போட்டாச்சு. இப்போ ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் நூற்றி இருபத்தி ஏழு எல்லாத்தையும் பெருக்கினீங்கன்னா ஐநூற்றி எட்டுன்னு கிடைக்கும். இதுதான் மீச்சிமா. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இரநூத்தி ஐம்பத்தி நாலு மற்றும் ஐநூற்றி எட்டால் வகுக்கும் போது மீதி நாலு தேவை என்பதால் தேவையான எண்ணானது மீச்சிமாவை காட்டிலும் நாலு அதிகம். என்ன கேட்குறாங்கன்னா, இந்த மீச்சிமாவை வந்து இந்த ரெண்டு நம்பராலே வகுக்கும் போது நமக்கு வந்து மீதி வந்து நாலு வேணும். அப்போ நாலு வேணும்னா கொடுக்கப்பட்ட எண்ணை நீ அப்படியே வகுத்தினா வகுப்பட்டு விடை வந்து உனக்கு பூஜ்ஜியம் தான் கிடைக்கும். அப்போ மீதி நாலு தேவைன்னு கேட்கறதுனால இந்த மீச்சிமாவோட நம்ம என்ன பண்ணிக்கணும், நாலை வந்து கூட்டிக்கணும். அப்படி கூட்டினாதான் வகுக்கும் போது நமக்கு மீதி கிடைக்கும். இதே கணக்கு ஐந்து ஐந்து உனக்கு கிடைக்கணும்னா அந்த மீச்சிமாவோட அஞ்சை கூட்டிக்கோங்க. என்ன வருதோ அந்த நம்பரை வந்து கூட்டிக்க வேண்டியதான். ஸோ அது கண்டுபிடிச்சிருக்க மீச்சிமாவோட நாலை கூட்டும் போது ஐநூற்றி பன்னெண்டு, இதுதான் தேவையான எண். அப்போ இந்த ஐநூற்றி பன்னெண்டையும் ஐநூற்றி பன்னெண்டை வந்து இந்த ரெண்டு நம்பரால் வகுத்து பார்க்கும்போது உனக்கு மீதி வந்து நாலு கிடைக்கும். அடுத்தது பத்தாவது கணக்கு, எடுத்துக்காட்டு பத்து. எழுபத்தி ரெண்டு மற்றும் நூற்றி எட்டு ஆகிய எண்களால் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் என்ன அப்படின்னு சொல்றாங்க. எழுபத்தி ரெண்டு நூற்றி எட்டு. இது என்ன பண்றீங்க, நீங்க எப்போதும் போல மீச்சிமா கண்டுபிடிச்சிக்கிறீங்க. இதை ஃபஸ்ட்டு ரெண்டாம் வாய்ப்பாடை பயன்படுத்துகிறோம். முப்பத்தி ஆறு ரெண்டா எழுபத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு ரெண்டு நூற்றி எட்டு. திரும்ப ரெண்டாம் வாய்ப்பாடு பதினெட்டு ரெண்டா முப்பத்தி ஆறு, இருபத்தி ஏழு ரெண்டு ஐம்பத்தி நாலு. திரும்ப வந்து இதை மூணாம் வாய்ப்பாட்டில் போடுறோம். ஆறு மூணா பதினெட்டு, ஒம்பது மூணா இருபத்தி ஏழு, ஆறு ஒம்பது மூணாம் வாய்ப்பாட்டில் வரும். இரண்டு மூணா ஆறு, மூணு மூணா ஒம்பது. இப்போ ரெண்டு மூணு வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது ரெண்டாம் வாய்ப்பாடை போடுறோம். ஓ ரெண்டா ரெண்டு, ரெண்டாம் வாய்ப்பாட்டில் மூணு வராது, கீழே இறக்கிக்கோங்க. கடைசியாக மூணாம் வாய்ப்பாடு போடுறோம். ஒன்று வராது, கீழே இறக்கிக்கிறீங்க. ஒரு மூணு மூணு, ஒன்று கமா ஒன்று வரும்போது நிறுத்திக்கிறோம். சைடில் இருக்கக்கூடிய ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் மூணு எல்லாத்தையும் பெருக்கி எழுதும்போது இரநூத்தி பதினாறு கிடைக்கும். எப்படி பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் இரண்டு நாலு, நாலு மூணு பன்னெண்டு, பன்னெண்டு மூணு முப்பத்தாறு, முப்பத்தாறு ரெண்டா எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு மூணா இரநூத்தி பதினாறு அப்படி பெருக்கிக்கிறோம். அடுத்தது இரநூத்தி பதினாறின் எல்லா மடங்குகளும் எழுபத்தி ரெண்டு மற்றும் நூற்றி எட்டு ஆகிய எண்களால் சரியாக வகுப்படும். சரியா? அவங்க கொடுத்துருக்க அந்த ரெண்டு நம்பரும் இந்த இரநூத்தி பதினாறுங்கிற மீச்சிமாவால் கரெக்டாக வகுப்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் என்ன? சரியாக வகுப்படக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம்? ஜென்ரலாக மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் என்னன்னு பார்க்குறோம். பத்தாயிரம் அப்படிங்கிறது மிகச்சிறிய ஐந்து இலக்க எண். இந்த பத்தாயிரத்தை இந்த மீச்சிமா இரநூத்தி பதினாறால் வகுத்து பார்க்குறேன். சாதாரண வகுத்தல் வகுத்து பார்க்கும்போது எனக்கு நாற்பத்தி ஆறு ஈவு மீதி அறுபத்தி நாலு கிடைக்குது. அப்போ அந்த இரநூத்தி பதினாறோட அடுத்த மடங்கு என்னன்னு பார்க்குறோம். அடுத்த மடங்குன்னு என்ன செய்கிறோம்? இரநூத்தி பதினாறு இருக்கு இல்லையா, அந்த ஈவில் என்ன வருது? நாற்பத்தி ஆறு வருது. ஸோ நாற்பத்தி ஆறுக்கு அடுத்த நம்பர் என்ன? நாற்பத்தி ஏழு. இந்த இரநூத்தி பதினாறுங்கிற மீச்சிமாவை ஈவு உனக்கு வந்திருக்க நம்பரோ அடுத்த நம்பர். அப்போ நாற்பத்தி ஆறோட ஒன்றை கூட்டும்போது நாற்பத்தி ஏழால் பெருக்கும்போது பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கிடைக்கிது. இந்த பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது தான் எழுபத்தி ரெண்டு மற்றும் நூற்றி எட்டு ஆகிய எண்களால் சரியாக வகுப்படக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண். சரியா? ஏன்னா நமக்கு தெரியாது அதை எப்படி வந்து பத்தாயிரத்துலேருந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். எடுத்துக்காட்டு பதினொன்று. ஒரு வீட்டில் நான்கு தொலைபே நான்கு அலைபேசிகள் உள்ளன. காலை ஐந்து மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலிக்கும். ஒரு வீட்டில் நாலு மொபைல் ஃபோன் வச்சுருக்காங்க. அதன் பின் முதல் அலைபேசியானது ஒவ்வொரு பதினைந்து நிமிடங்களிலும், இரண்டாவது அலைபேசியானது ஒவ்வொரு இருபது நிமிடங்களிலும், மூன்றாவது அலைபேசியானது ஒவ்வொரு இருபத்தி ஐந்து நிமிடங்களிலும் மற்றும் நான்காவது அலைபேசியானது ஒவ்வொரு முப்பது நிமிடங்களிலும் ஒலிக்கிறது எனில் அவை மீண்டும் எப்போது ஒன்றாக ஒலிக்கும்? நாலு மொபைல் ஃபோன் வச்சுருக்காங்கப்பா. காலையில் அஞ்சு மணிக்கு எல்லாரோட மொபைலும் ஒரே நேரத்தில் அலாரம் அடிக்குது, சவுண்டு கொடுக்குது. அப் ஃபஸ்ட்டு ஃபோன் வந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவையும், ரெண்டாவது ஃபோன் இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவையும், மூன்றாவது ஃபோன் இருபத்தஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவையும், நான்காவது ஃபோன் முப்பது நிமிஷத்துக்கு ஒரு தடவையும் ஒலிக்கும் அப்படின்னா அவை மீண்டும் எப்போது ஒன்றாக ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது தீர்வு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கணக்கு வர்றது மீச்சிமா தொடர்பான கணக்கு. இதே மாதிரி ஒரு கணக்கு பயிற்சியில் வரும். அந்த நம்ம டிராஃபிக் சிக்னல் வந்து எப்போ மூணு இது ஒரே நேரத்தில் ஒலிக்கும் அந்த மாதிரி ஒரு கணக்கு வருது. அந்த கணக்கு வந்தாலும் சரி, இந்த அலைபேசி மூன்றுமே ஒரே நான்கு அலைபேசிகளும் ஒன்றாக ஒலிக்கும் இந்த மாதிரி கேள்வி வந்துச்சுன்னா நீ கண்டுபிடிக்க வேண்டியது மீச்சிமா. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ பதினஞ்சு அந்த அப்போ எத்தனை நிமிஷத்துக்கு ஒரு தடவை அது வந்து அடிக்குது, த சத்தம் கொடுக்குது இல்லையா, அதை மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். பதினஞ்சு, இருபது, இருபத்தஞ்சு, முப்பது இதுக்கு மட்டும் மீச்சிமா கண்டுபிடிக்கிறோம். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் போட்டிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக அஞ்சாம் வாய்ப்பாட்டில் கூட போடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பதினஞ்சு வந்து அஞ்சா ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது. ஸோ அதை அப்படியே கீழே இறக்கிட்டாங்க. பைத்து ரெண்டா இருபது, இருபத்தஞ்சு கீழே இறக்கிட்டாங்க. ஏன்னா இருபத்தஞ்சு ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வராது. பதினஞ்சு ரெண்டா முப்பது, திரும்ப ரெண்டாம் வாய்ப்பாடு போட்டிருக்காங்க. பதினஞ்சு கீழே இறக்கிடுங்க. ஐ ரெண்டா பத்து, இருபத்தஞ்சு வராது, கீழே இறக்கிடுறோம். பதினஞ்சும் வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் வாய்ப்பாடு போடுறோம். மூவஞ்சா பதினஞ்சு, ஓரஞ்சா அஞ்சு, ஐயஞ்சா இருபத்தஞ்சு, மூவஞ்சா பதினஞ்சு. மூணாம் வாய்ப்பாடு போடுறீங்க.
ஒரு மூணு மூணு, ஒன்றை கீழே இறக்கிறு, அஞ்சை கீழே இறக்கிறு, ஒரு மூணு மூணு. திரும்ப அஞ்சா வாய்ப்பாடு ஒன்றை கீழே இறக்கிருங்க, அஞ்சு வர இடத்துல மட்டும் ஓர் அஞ்சு அஞ்சு. ஏன்னா மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது ப கீழே வந்து ஒன்று வர்ற வரைக்கும் நம்ம போட்டுக்கணும். சைடில் இருக்கக்கூடிய காரணிகள் எல்லாம் எடுத்து இப்போ பெருக்கிறோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் மூணு பெருக்கல் அஞ்சு எல்லாத்தையும் பெருக்கும் போது முந்நூறு நிமிடங்கள் நமக்கு கிடைக்குது. ஸோ நம்ம நிமிடங்கள் வந்து அறுபதை தாண்டிடுச்சுனாலே அதை மணியாக மாற்றிக்கலாம். ஸோ ஒரு மணிக்கு அறுபது நிமிடங்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த முந்நூறை வந்து அறுபதால் வகுக்கும் போது நமக்கு அஞ்சு மணி நேரம் நமக்கு கிடைக்கும். சரியா? அப்போ அஞ்சு இன்ட்டு அறுபதுன்னு சொல்லும்போது அஞ்சு மணி நேரம், அஞ்சு மணி நேரம் நமக்கு கிடைக்குது. அப்போ காலையில் அஞ்சு மணிக்கு வந்து அலாரம் அடிக்குதுன்னா அடுத்த தடவை எல்லா மொபைல் ஃபோனும் ஒரே நேரத்தில் எப்போ ஒலிக்கும் அப்படின்னு சொன்னால் திரும்ப ஒரு அஞ்சு மணி நேரம் கழிச்சு. அப்போ ஏற்கனவே கொடுத்துருக்கிறது ஒரு அஞ்சு அஞ்சு மணிக்கு காலையில் அஞ்சு மணிக்கு ஒலிக்குது அப்படின்னு சொன்னால் அடுத்து ஒலிக்க போகிற நேரம் எப்படின்னா இந்த கிடச்சிருக்கு இந்த அஞ்சை என்ன பண்ணிக்கோங்க, கூட்டிக்கோங்க. இந்த புக்கில் வந்து கடைசி அந்த ஸ்டெப்பு வந்து அழிஞ்சிருக்கு. ஸோ அஞ்சு கூட்டல் அஞ்சு, அப்போ எத்தனை மணிக்கு ஒலிக்கும் அப்படின்னா பத்து மணிக்கு. காலையில் திரும்ப பத்து மணிக்கு எல்லா மொபைல் ஃபோனும் ஒரே டயத்தில் ஒலிக்கும். சரியா? அடுத்த ஒரு முக்கியமான ரிசல்ட்டுப்பா, எண்கள் மற்றும் அதன் மீபேகா மற்றும் மீச்சிமா ஆகியவற்றுக்கு இடையே உள்ள தொடர்பு. எண்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு அவற்றின் மீபேகா பெருக்கல் மீச்சிமா. இப்போ ரெண்டு நம்பர் உனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு நம்பரை நீ சாதாரணமாக பெருக்கி வைக்கக்கூடிய விடையானது எதுக்கு சமமாக இருக்கும்னா அந்த இரண்டு எண்களுக்கும் நீ மீபேகா கண்டுபிடிக்கணும், மீச்சிமா கண்டுபிடிச்சு வரக்கூடிய விடையை பெருக்கி வர்றதும் சாதாரணமாக கொடுக்கப்பட்ட எண்களை அப்படியே பெருக்கி வர்றதும் உனக்கு சமமாக இருக்கும். இது ரொம்ப முக்கியமான ரிசல்ட்டு. இதை வந்து நம்ம சிம்பாலிக்காக எழுதணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு நம்பரை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம், இன்னொரு நம்பரை ஒய்ன்னு எடுத்துக்கிறோம், ரெண்டையும் பெருக்கிறோம். எக்ஸ் பெருக்கல் ஒய் ஈக்குவல் டு அந்த எக்ஸுக்கும் ஒய்க்கும் மீபேக்கா கண்டுபிடிக்கிறோம், பெருக்கல் எக்ஸுக்கும் ஒய்க்கும் மீச்சிமா கண்டுபிடிக்கிறோம். இது குறியீட்டில் சொல்கிறது, மேலே உள்ளது வார்த்தைகளால் சொல்கிறது, ரெண்டும் ஒன்று தான். இப்போ இந்த கணக்கை பயன்படுத்தி இந்த மெத்தடை பயன்படுத்தி இந்த எடுத்துக்காட்டு பன்னெண்டு பார்க்கலாம். இரு எண்களின் மீச்சிமா நானூற்றி முப்பத்தி ரெண்டு மற்றும் அவற்றின் மீபேக்கா முப்பத்தி ஆறு. ஓர் எண் நூற்றி எட்டு எனில் மற்றொரு எண் என்ன? ஏதோ ரெண்டு நம்பர், அதில் ஒரு நம்பர் நூற்றி எட்டு, இன்னொரு நம்பர் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த ரெண்டு நம்பருக்கும் மீபேக்கா கண்டுபிடிச்சினா முப்பத்தி ஆறு வருது, மீச்சிமா கண்டுபிடிச்சினா நானூற்றி முப்பத்தி ரெண்டு வருது. அந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் நூற்றி எட்டாக இருந்தால் இன்னொரு நம்பர் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ தான் நம்ம ஒரு ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா? இரு எண்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு அவற்றின் மீபேக்கா பெருக்கல் மீச்சிமா. இரு எண்களில் ஒரு எண் கொடுத்துட்டாங்கப்பா, நூற்றி எட்டு பெருக்கல் இன்னொரு நம்பர் மற்றொரு எண், அது தெரியாத தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஈக்குவல் டு மீச்சிமா நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் மீபேக்கா முந்நூற்றி முப்பத்தி ஆறு பெருக்கல் பரிமாற்ற பண்பை நிறைவு செய்யும். அதனால மீ மீபேக்கா மீச்சிமா ரெண்டையும் மாற்றி போட்டு பெருக்கினாலும் ஒரு தப்பும் கிடையாது. நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முப்பத்தி ஆறுன்னு போட்டாலும் சரி, முப்பத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தி ரெண்டு போட்டு எழுதிக்கிட்டாலும் ஒரு தப்பும் கிடையாது. அப்போ மற்றொரு எண் வேணும்னு சொல்லும்போது நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் முப்பத்தி ஆறு பை அந்த வகுத்தல்ல நூற்றி எட்டை கொண்டு வந்துருங்க. வகுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு கிடைக்கும்.
எப்படி அந்த நூற்றி நாற்பத்தி நாலு வந்துச்சுங்கிறது சைடில் போட்டு காமிச்சிருக்கேன். முதல்ல முப்பத்தி ஆறையும் நூற்றி எட்டையும் வகுத்துருக்கேன். ஒரு முப்பத்தாறு முப்பத்தாறு, மூணு முப்பத்தி ஆறு நூற்றி எட்டு. இப்போ கீழே மூணு இருக்குது, மேலே நானூற்றி முப்பத்தி ரெண்டு இருக்குது. ஸோ இது கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்கிறனால சைடில் போட்டு வகுத்து காமிச்சிருக்கேன். நானூற்றி முப்பத்தி ரெண்டை மூணால் வகுத்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலுங்கிறது விடை. அப்படி தான் நமக்கு இந்த ஆன்சர் கிடச்சிருக்கு. இது என்ன கொஞ்சம் சுருக்கமாக கொஞ்சம் உனக்கு விளக்கமாக வேணுங்கிறதுக்காக நான் பக்கத்தில் போட்டு காமிச்சிருக்கேன், இதையும் பார்த்துக்கணும். எடுத்துக்காட்டு பதிமூணு, இரு சார்பகா எண்களின் மீச்சிமா ஐயாயிரத்தி அஞ்சு, ஓர் எண் அறுபத்தி அஞ்சு எனில் மற்றொரு எண் என்னன்னு சொல்கிறாங்க. இரு எண்களின் பெருக்கல் பலன் ஈக்குவல் டு அவற்றின் மீபேக்கா பெருக்கல் மீச்சிமா, முக்கியமான ரிசல்ட்டு. மேலும் எண்கள் சார்பகா எண்கள் என்பதால் அவற்றின் மீபேக்கா ஒன்று ஆகும். இது ஒரு இது ஒரு இம்பார்ட்டன்ட் ரிசல்ட் பா. சார்பகா எண்கள் அப்படிங்கிறது என்னன்னா, அது ரெண்டுக்கும் நம்ம மீபேக்கா கண்டுபிடிச்சோம்னா அது வந்து ஒன்றா இருந்துச்சுன்னா அந்த இரண்டு எண்களையும் நம்ம என்ன சொல்லலாம், சார்பகா எண்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு மூணு கமா அஞ்சுன்னு இருக்கு. இது ரெண்டுக்கும் நீ மீபேக்கா கண்டுபிடிச்சின்னா ஒன்றுன்னு வரும். ஏன்னா ரெண்டு நம்பருமே ஒன்றா வாய்ப்பாட்டில் மட்டும்தான் வரும். அஞ்சு ஏழு இவை இரண்டுக்கும் மீபேக்கா ஒன்று. அப்போ இதெல்லாம் வந்து சார்பகா எண்கள். இப்போ சார்பகா எண்கள் அப்படின்னு சொன்னால் அவற்றின் மீபேக்கா ஒன்றுன்னு வந்துச்சுன்னா அந்த எண்களுக்கு பேர் சார்பகா எண்கள். அப்போ அறுபத்தி அஞ்சு பெருக்கல் மற்றொரு எண் அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஈக்குவல் டு ஐயாயிரத்தி அஞ்சு. இதில் என்னன்னா மீச்சிமா மட்டும்தான் கொடுத்துருக்காங்க, மீபேக்கா கொடுக்கல. அப்போ நாமளாக தான் என்ன பண்ணிக்கிறோம், சார்பகா எண்கள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டு மீபேக்கா ஒன்றுன்னு நம்ம புரிஞ்சு நம்ம ஒன்றுன்னு போட்டுக்கிறோம், கணக்கில் கொடுக்கல. சரியா? ஸோ ஒன்றுன்னு கண்டுபிடிச்சாச்சு. அப்போ மற்றொரு எண் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும், ஐயாயிரத்தி அஞ்சு ஒன்றால் பெருக்கும் போது ஐயாயிரத்தி அஞ்சு தான் வகுத்தல் அறுபத்தி அஞ்சு. ஐயாயிரத்தி அஞ்சு அறுபத்தஞ்சால் வகுத்தீங்கன்னா விடை கிடச்சிரும். அதையும் நான் வகுத்து காமிச்சிருக்கேன் பாரு. ஐயாயிரத்தி அஞ்சையும் அறுபத்தஞ்சையும் அஞ்சாவது பாடலை வகுத்திருக்கேன். ஆயிரத்தி ஒன்று அஞ்சு ஐயாயிரத்தி அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு மூவஞ்சா பதினஞ்சு, பதிமூணு அஞ்சா அறுபத்தி அஞ்சு. இப்போ பதிமூணு ஆயிரத்தி ஒன்று இருக்கு இல்லையா, அதையும் நான் சைடில் போட்டு வகுத்து காமிச்சிருக்கேன். ஏழு பதிமூணா தொண்ணூற்றி ஒன்று. அதே மாதிரி திரும்ப கழிக்கும் போது தொண்ணூற்றி ஒன்று வரும். ஏழு பதிமூணா தொண்ணூற்றி ஒன்று, விடை ஜீரோ. அப்போ எழுபத்தி ஏழு அப்படிங்கிறது தான் ஈவு. அது ஈவு தான் நமக்கு தேவையான விடை. அப்போ இந்த இரு சார்பகா எண்களின் மீச்சிமா ஐயாயிரத்தி அஞ்சு, ஓர் எண் அறுபத்தஞ்சு அப்படின்னு சொன்னால் மற்றொரு எண் என்னன்னா எழுபத்தி ஏழு. ஸோ இன்றைக்கி சொல்லிக் கொடுத்ததை வச்சு வீட்டு பாடம் ரெண்டு கணக்கு கொடுத்துருக்கேன். பகா காரணிப்படுத்துதல் முறையில் மீபேக்கா காண்க. ரொம்ப சிம்பிளான சம் தான். பதினெட்டு இருபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று எண்பத்தஞ்சு இந்த ரெண்டு கணக்கை மட்டும் வீட்டு பாடமாக செய்யுங்க. Thank you students.